நிலத்துக்கு வந்து வேப்ப புண்ணாக்கு ரொம்ப அவசியங்க. ஏன்னா வேர்பூச்சி கண்ட்ரோல் பண்ணுறது, நிலத்துல உள்ள கரையான், பூஞ்சான கொல்லி போன அனைத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணுறது வேப்ப புண்ணாக்கு மிக சிறப்பாக வேலை செய்யுங்க. அதனால் நெமட்டோட பிரச்சனைக்காக வந்து பார்த்தீங்கன்னா மகசூல் ஒட்டுமொத்த மகசூலும் பாதிக்கப்படும். வேர் பூச்சியால் ஒரு மகசூல் பாதிக்கப்படும், ஒரு செடியை முழுமையாக செத்து போயிடும். அந்த மாதிரி பிரச்சனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நம்ம வேப்ப புண்ணாக்கு யூஸ் பண்ணலாங்க. வேப்ப புண்ணாக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து குறைஞ்சபட்சம் 100 கிலோங்க நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். வேப்ப புண்ணாக்கு நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது பார்க்குறோங்க. இந்த மாதிரி வேப்ப புண்ணாக்கு எடுத்து நம்ம நிலம் ஃபுல்லாக அப்படியே தூவி விடலாம். இல்லை செடிக்கு செடிக்கு அப்படியே போட்டு விடலாங்க. இந்த மாதிரி நம்ம நிலத்துல போட்டு விடலாங்க. இந்த மாதிரி போட்டு விட்டு இது வந்து ரைனோ சிஸ்டங்க. இந்த ரைனோ சிஸ்டம் மூலமாக தண்ணி படும்போது அந்த வேப்ப புண்ணாக்கோட சாயங்கள் ஃபுல்லாக இறங்கி கசப்பு தண்ணியாகி இந்த பூஞ்சான தொற்று ஃபுல்லாகவே கண்ட்ரோல் ஆகிடுங்க. இது இயற்கையில் வந்து பூஞ்சான தொற்று கண்ட்ரோல் பண்ணுறது வந்து இந்த வேப்ப புண்ணாக்கு தாங்க. இதை வந்து நம்ம நிலத்துக்கு போட்டால் அதிகப்படியான மகசூல் வந்து நம்ம நிலத்துக்கு எடுத்துக்க வாய்ப்பாக இருக்குது. ஒரு செடி நல்லா வளர்ந்து வேர் பூச்சி வந்து செத்து போயிடுங்க. அந்த மாதிரி பிரச்சனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது வந்து எல்லா விதமான விவசாயத்தையும் பயன்படுத்தலாம். செடி கொடி மரம் எல்லா.